அங்கெல்லாம் போறோம். வேலூர்ல மட்டும் மூவாயிரத்தி அறுநூறு. இதே போன்ற விழா ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம், அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ சாதமா சைதாப்பேட்டை சாதமா எதிர்பார்க்கறது ஒரு டோக்கன் ஐயா கொடுக்கணும். மீதம் உள்ளவங்களுக்கு என் வாலண்டியர்ஸ் இருக்காங்க, கடகடன்னு நானே கொடுத்துருவோம். ஓகேவாண்ணா? அம்மா, எல்லாருக்கும் நான் கொண்டு வந்து புரிஞ்சுதாமா? அம்மா, பத்திரிகையாளர் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்னா, செல்லில் நாங்கெல்லாம் வந்துட்டோம். இன்னும் ஒரு ஐந்து நிமிஷத்துல ஐயா வந்துருவாருமா. மேடையில ஒரு பெரியவங்க ஒரு அஞ்சாறு பேத்துக்கு அவர் கொடுக்கட்டும். மீதி இருக்கிறவங்க தயவு செய்து உங்க இருக்கையிலே இருங்க. எங்க வாலண்டியர்ஸ் கொண்டு வந்து கொடுத்துருவாங்கம்மா. என்ன ஆச்சு, சைதாப்பேட்டையில ஐயா கொடுக்க ஆரம்பிச்சோடனே எல்லாருமே மேடைக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க.
ஐம்பது ரூபா பஸ்ஸு, ஐம்பது ரூபா பஸ்ஸு எத்தனை ஃப்ரீயாக இருக்கும். அது போல் ஒரு கடல் தொழிலாளர் எடுக்கணும்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு லட்சம் ஆகும். அதான் இந்த
டோக்கன் டோக்கன் வாங்கிட்டு டோக்கன் வாங்கிட்டு அனுப்பவும்.
இந்த நாளிலே ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும். பதினோரு மாதம் சம்பாதிப்பது இந்த ஒரு மாதத்திலே ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே இருப்பார்கள். அதுவும் இறைவன் எவ்வளவு தெளிவாக உடல் ஆரோக்கியத்துக்காக செய்திருக்கிறார்கள். பதினோரு மாதம் பகலிலே சாப்பிடுகிறோம், இரவிலே தூங்குகிறோம். ஆனால் இந்த நோன்பு மாதத்திலே பகலிலே சாப்பிடுவதை தவிர்த்து இரவிலே சாப்பிடுகின்ற பழக்கத்தை இந்த ஐயா நம்முடைய இறைவன் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே நோன்பு இருந்து இந்த மாதத்திலே தூய்மையான அன்போடு, தூய்மையான நினைவோடு, தூய்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நம்முடைய இறைவன் இறைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி வருகிறார்கள். நாம் இந்த வேலூர் பாராளுமன்றத்திலே முன்னூற்றி நாலு மருத்துவ முகாம்களை நடத்தியிருக்கிறோம். இந்த முன்னூற்றி நாலு மருத்துவ முகாம்கள் தேர்தல் அறிவிப்பு வந்தால் நாம் எதுவும் செய்ய முடியாது. ஆகவேதான் இன்று இரவுக்குள்ளாக ஆறு தொகுதியிலேயும் இருபத்தி ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு இந்த இஃப்தார் நோன்புக்காக என்னால் முடிந்ததை நான் செய்து செய்து கொண்டு வருகிறேன். ஞாயிற்றுக்கிழமை கூட நாங்கள் வைத்திருந்தோம். ஆனால் நாளை மூணு மணிக்கு அறிவிப்பதால் நாளை காலையிலிருந்து பேரணாம்பட்டு, ஆம்பூர், வாணியம்பாடி இவர்கள் எல்லாம் நம்ம நம்முடைய சகோதரருக்கு, இஸ்லாமிய சொந்தங்களுக்கு கொடுக்க இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியும், இந்த கேம்ப், மருத்துவ கேம்ப், டாக்டர்களை தேடி நீங்க போகக்கூடாது, டாக்டர்கள் உங்களை தேடி வரணும். குணமத்துக்கு வந்தாங்கன்னா முகாம் நடக்கும். அதுல நீங்க எல்லாரும் சும்மா கையை நீட்ட போறீங்க, அதுல வந்து பிபி இருக்கா இல்லையா செக் பண்ண போறாங்க. பிபி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா ஒரே ஒரு மாத்திரை தான், சின்ன மாத்திரை, ஒரே ஒரு சின்ன மாத்திரை போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்று தான். லைஃப் லாங் தொண்ணூறு வயசு வரைக்கும் பயம் இல்லாம தைரியமா இருக்கலாம். அதுல ஹை லோ பிபியா இருந்தாலும் ஒரே ஒரு மாத்திரை தான். அப்புறம் சுகர் இருக்குதுன்னு தெரியாமலே நம்ம சகோதரிகள்லாம் இருப்பாங்க, சர்க்கரை வியாதி இருக்கா இல்லையா. அதனால இப்போ முன்னெல்லாம் ரத்தம் எடுக்கணும், சிரிஞ்சில் எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒன் டச் தான், விரல காமிச்சா செக் பண்ணிடுவாங்க, சுகர் இருக்கா இல்லையா, லோ சுகரா ஹை சுகரா. இதை நீங்க நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க மூணு மாசத்துக்கு ஒரு முறை சும்மா கையை நீட்டினா எல்லாமே தெரிஞ்சிடும். அதை நீங்க பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்கிறேன். சுகரும் அப்படிதான். சுகருக்கு பேரு, சர்க்கரை வியாதிக்கு பேரு சைலண்ட் கில்லர். அமைதியா ஒரு நாளைக்கு படுக்க வச்சிருவோம், ஒரு நாளைக்கு டெத் ஆகிடும். அதனால நீங்க வந்து மூணு மாசத்துக்கு ஒரு முறை எங்க டாக்டருங்க, அது இலவசம் தானே, மருந்து மாத்திரை இலவசம். நீங்க ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரிக்கு வந்தா ஆப்ரேஷன் இலவசமா செஞ்சு தரோம் உங்களுக்கெல்லாம். அதுல பெண்களுக்கெல்லாம் கர்ப்ப கர்ப்பப்பை பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நீங்க வந்து பார்த்துக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வேணும். அதுக்கு பெரியவர்கள்லாம் வந்து மூணு மாசத்துக்கு ஒரு முறை ஐம்பது வயசு ஆகிட்டாவே நீங்க செக் பண்ணணும், அம்மா அப்பா இதெல்லாம் செக் பண்ண வைக்கணும். அது போல நீங்க பண்ணணும். அதே போல வேலை வாய்ப்பு பதினாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு நான் வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த வேலூர் பாராளுமன்றத்துல. அதுபோல என்னுடைய சேவை எப்பவும் பணியும். இனிமேல ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் இந்த அண்ணனுடைய இது உங்களுடைய இது உங்களுக்கு வந்து சேரும். ஒவ்வொரு பக்ரீத்துக்கும் என்னுடைய இது உங்களுக்கு இறைச்சி வந்து சேரும். மொத்தத்துல நான் இந்த தேர்தலில் இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு என்னுடைய சகோதரிகளையும் சகோதரர்களையும் நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.